ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
மகா பெரியவாள் மீது அளவற்ற பக்தி கொண்ட ஒரு முதியவர் இறக்கும் தருவாயில் தன் மகனை அருகில் அழைத்து பல விவரங்களை சொன்னார். கடைசியாக தான் ரூபாய் நூறு ஒருவரிடம் கடன் பட்டதாகவும் அதை மகன் திருப்பித் தர வேண்டும் என்று சொல்லிய பின் உயிர் துறக்கிறார். அப்போது மகனுக்கு அறுபத்தி ரெண்டு வயது. கிராமத்தில் கர்ணம் வேலை பார்த்தவர். அவருக்கு சம்பளம் பதினைந்து ரூபாய். தனது தந்தையின் கடைசி ஆசையை நிறைவேற்றும் பொருட்டு மூன்று வருடங்கள் சிரமப்பட்டு நூறு ரூபாயை சேர்த்துவிட்டார். ஆனால் தந்தைக்கு கடன் கொடுத்தவர் யார் என்று தெரியாத நிலை. சேமித்து வைத்த பணத்தை எங்கே கொண்டு போய் தருவது? காஞ்சி மகானின் பரம பக்தரான தனது தந்தையின் கடன் விவகாரம் ஒருவேளை மகானுக்கு தெரிந்திருக்குமோ? காஞ்சி வந்து அவர் மகானிடம் விவரத்தை சொல்கிறார். ஒரு நாள் மடத்தில் தங்க சொல்லி அவருக்கு கட்டளை. மறுநாள் காலையில் மகான் மகனிடம் சொல்கிறார், இங்கிருந்து நேராக நீ ஆலத்தம்பாடி கிராமத்துக்கு போ. அங்கே இருக்கும் அக்ரஹாரத்தில் உள்ள கடைசி வீட்டுக்காரர் தான் உன் தந்தைக்கு கடன் கொடுத்தவர் என்று சொல்லி ஆசி வழங்கினார். அங்கே போனவருக்கு ஆச்சரியம். வீட்டு பெரியவர் இறந்து போயிருந்தார். மகன் மட்டும் இருந்தார். அவரிடம் போய் விஷயத்தை சொன்னதும் அவருக்கே வியப்பு. என் தந்தை இறக்கும் போது எனக்கு சில விஷயங்களை சொல்லிவிட்டுத்தான் போனார். ஆனால் இந்த கடன் கொடுத்த விவரத்தை பற்றி சொல்லவே இல்லையே என்று சொல்லிவிட்டார். பணத்தை கொண்டு வந்தவருக்கோ ஏமாற்றம். பிடிவாதமாக அவர் மறுத்துவிட்டதும் அவரையும் அழைத்து கொண்டு காஞ்சி மகானிடம் வந்தார். விஷயத்தை அவர்கள் விரிவாக கேட்டு மகான் லேசாக முறுவலித்தார். பிறகு சொன்னார், இங்கேதான் தர்மம் இருக்கின்றது. மற்றவர் பொருளை வாங்கும்போது உடனடியாக நமக்கு மகிழ்ச்சி கொடுக்கும் என்று நினைக்கிறோம். அதை திருப்பி தர யோசிக்கிறோம். ஆனால் சம்பாதிக்கும் பாவத்திற்கு பரிகாரமே இல்லை. உங்கள் விவகாரம் எப்படி? வாங்கியவர் திருப்பி தர நினைக்கிறார். கொடுத்தவரின் தந்தை மகனிடம் சொல்லாத காரணத்தால் மகன் வாங்க மறுக்கிறார். ஆனால் தர்மம் உங்களுக்கு தெரியாதில்லையா? அடுத்தவனின் பொருள் மீது ஆசைப்படாதவன் தர்மத்தை காப்பாற்றுகின்றவன். இரண்டு பேரும் காஞ்சி காமாட்சி கோவிலுக்கு சென்று அந்த பணத்தை அங்கே இருக்கும் உண்டியலில் போட்டுவிடுங்கள், அது அமல் பணம் என்று கூறி அவர்களை அனுப்பி வைக்கின்றார். சின்ன விஷயம்தான், ஆனால் அதில் உள்ள ஆழம் தெரிகிறதா?
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.